ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் பாஸ்கரன். ஊரிலிருந்து பெரியப்பா வந்திருக்க அவருடன் பேசிக்கொண்டிருந்தான் பாஸ்கரன். சமையலறையில் இருந்த உமாவுக்கு எரிச்சலும் கோபமும் வந்தது. 3 மாதத்திற்கு ஒரு முறை கிராமத்திலிருந்து வத்தல் வடகம் என எதையாவது தூக்கி கொண்டு வந்து விடுவார். பாஸ்கரனும் அவரை நன்றாக உபசரித்து போகும்போது 4000 5000 என பணம் கொடுத்து அனுப்புவான். எப்போ வந்தாலும் இப்படி பணத்தை தாராளமாக கொடுத்து அனுப்புறீங்க, நாளைக்கு நமக்குன்னு சேமிப்பு வேண்டாமா என்பாள் உமா. ஏன் உமா இப்படி சொல்கிற? நான் கொடுப்பது சிறிய தொகைதான். ஆனால் அவர் எனக்கு எவ்வளவு உதவிகள் செய்திருக்கார் தெரியுமா? அப்பா இறந்து கஷ்டப்பட்ட சமயத்தில் என்னை படிக்க வச்சதே அவர்தான். அதையெல்லாம் மறந்துடக்கூடாது இல்லையா என்பான் பாஸ்கரன். அதற்கு நன்றி கடனாகத்தான் அவர் மகள் ரம்யா கல்யாணத்திற்கு கேட்காமலேயே லட்சக்கணக்கில் கொடுத்தீங்களே, அப்புறம் என்னங்க? இருக்கட்டும் உமா, இதை பெருசுப்படுத்தாத, நமக்காக செலவு செய்ததாக நினைச்சுக்குவோம் என்பான் பாஸ்கரன். காபியை கொண்டு வந்து அவர்களுக்கு கொடுத்தவள் பெரியப்பா பேசுவதை கவனித்தாள். ரம்யா பேரில் இடம் வாங்கியிருக்கேன் பாஸ்கர், கிராமத்தில் தான் இருந்தாலும் நாளைக்கு நல்ல விலை போகும். பணம் செட்டில் பண்ணிட்டேன். இப்போ அவள் பேரில் இடத்த ரெஜிஸ்டர் செய்யணும், அதுக்கு பணம் தேவைப்படுது. அடுத்த வாரம் வர்றதாக சொல்லியிருக்கா ரம்யா. அவள் வந்ததும் அவள் பேரில் ரிஜிஸ்டர் பண்ண வேண்டியது தான். ஏதோ என்னால் முடிஞ்சது, அவளுக்கு ஒரு இடம் வாங்கி கொடுத்த திருப்தி கிடைச்சிருக்கு என்றார் பெரியப்பா. உள்ளே வந்த உமாவுக்கு இப்போது எதற்காக வந்திருக்கிறார் என்பது புரிந்து போனது. மகள் பெயரில் வாங்கிய இடத்தை ரிஜிஸ்டர் பண்ண இவரிடம் பணம் வாங்கி போக வந்திருக்கிறார். இவரும் நிச்சயம் யோசிக்காமல் எவ்வளவு பெரிய தொகையாக இருந்தாலும் கொடுத்து விடுவார் என நினைத்து கொண்டாள். மார்க்கெட் போன உமா அங்கு முருகனை பார்த்தாள். சட்டென்று மனதில் ஒரு யோசனை வந்தது. இவன் அவர்கள் கணக்கு வைத்திருக்கும் வங்கியில் அட்டெண்டராக வேலை செய்பவன். அவர்கள் இருக்கும் ஏரியாவில் இருப்பதால் நல்ல பழக்கம். பாஸ்கர் பெரியப்பாவுக்கு பணம் கொடுத்தாரா இல்லையா என்பதை தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைத்திருப்பதாக உணர்ந்தாள். அதற்குள் உமாவை பார்த்த முருகன், நல்லா இருக்கீங்களா மேடம்? வங்கி பக்கமே வரலையே. நேற்று சார் வந்து பணம் டிரா பண்ணிட்டு போனாரு. கூட்டமாக இருந்தது. நான் தான் 50,000 வாங்கிட்டு வந்து கொடுத்தேன் என அவள் கேட்காமலேயே தகவல் சொல்லிவிட்டு போனான். இப்படி சொந்தம் உறவு என்று சொல்லி ஏமாளித்தனமாக பணத்தை செலவு செய்கிறாரே, நிச்சயமாக இது பற்றி பேசினால் தங்களுக்குள் பிரச்சனை வரும் என்பதால் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டாள். நிறைய முறை இது பற்றி பாஸ்கர் அவளிடம் பேசுவான் என எதிர்பார்த்து ஏமாந்து போனாள் உமா. பெரியப்பாவுக்கு உடம்பு சரியில்லையாம், ரம்யா போனில் சொன்னாள். ஒரு தடவை நாம் கிராமத்துக்கு போய் பார்த்துட்டு வரணும் உமா என்றான் பாஸ்கர். பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள் உமா. ஒரு மாதத்துக்கு பின் உமாவின் தம்பி போன் செய்து, அக்கா நாளைக்கு அங்கே வரேன், உன்னையும் மாமாவையும் பார்த்துட்டு போகணும், வேலையில் சேர்ந்ததுக்கு அப்புறம் வர முடியலை என்றான். என் தம்பிக்கு நாளைக்கு வாரானாம். பெங்களூரில் நல்ல கம்பெனியில் போன மாதம் வேலைக்கு சேர்ந்திருக்கான். 2 நாள் லீவில் பார்த்துட்டு போக வரேன்னு சொன்னான் என்று சந்தோஷ குரலில் சொன்னாள் உமா. நாளைக்கா? ஆஃபீஸ் வேலையாக வெளியூர் போக வேண்டியிருக்குமா? உன் தம்பி வந்தால் நல்லா கவனிச்சு அனுப்பு, அடுத்த முறை வரும்போது பார்க்கலாம்னு சொல்லு என்று பாஸ்கர் கூறியதும் உமாவின் முகம் வாடியது. என்னங்க இது, ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடு தேடி வரான், நீங்கள் இல்லாமல் இருந்தால் எப்படிங்க என்றாள். அதுக்கு என்ன பண்ணுறது உமா, சூழ்நிலை அப்படி, அடுத்த தடவை வரும்போது பார்க்கலாம். ஊரிலிருந்து பெரியப்பா வந்தால் நேரம் போவது தெரியாமல் மணிக்கணக்கில் உட்கார்ந்து பேசுகிறார். தன் உறவு சொந்தம் வரும்போது அலட்சியப்படுத்துவதை அவளால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தம்பிக்கு பிடித்த பிரியாணி மற்றும் சிக்கன் கிரேவி என தடபுடலாக சமைத்து பரிமாறினாள் உமா. உன் மாமாவுக்கு வெளியூர் வேலை வந்துடுச்சு, அதான் ஊரில் இல்லை, நீ வர சமயம் இருக்க முடியலன்னு வருத்தப்பட்டாரு என்று கணவனுக்காக சமாதானமாக பேசினாள்.
இருக்கட்டும்க்கா, எனக்கு வேலை கன்ஃபார்ம் ஆகி 50,000 ரூபாயை 2 நாளில் டெபாசிட் செய்யணும்னு சொன்னாங்க. ஏற்கனவே நம்ம நில சம்பந்தமாக கோர்ட் கேஸ்ன்னு செலவு பண்ணிட்டு இருக்காரு அப்பா. சரி மாமா கிட்ட கேட்போம், வேலைக்கு சேர்ந்த பிறகு திருப்பி கொடுத்துடலாம்னு அவரை பார்க்க புறப்பட்டு வந்தேன். அப்போது மாமா அவருடைய பெரியப்பாவை பஸ் ஏற்றி விட பஸ் ஸ்டாண்ட் வந்திருந்தாரு. அங்கேயே அவரை பார்த்துட்டேன். விஷயத்தை சொன்னதும் இதுக்காகவா புறப்பட்டு வந்த, ஃபோனில் சொல்லியிருந்தா பணத்தை டிரான்ஸ்ஃபர் செஞ்சிருப்பேனே. சரி மா வங்கியிலிருந்து ட்ரா பண்ணி தரேன்னு கையோடு அழைச்சிட்டு போய் பணத்தை எடுத்து கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் இதை நீ திருப்பி தரணும்னு அவசியம் இல்லை. நீ உமாவுக்கு மட்டும் தம்பி இல்லை, எனக்கும் தம்பி தான். நல்லபடியாக வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். நீ புறப்படுன்னு ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி தந்து அனுப்பி வச்சாரு. மாமாவுக்கு ரொம்ப நல்ல மனசுக்கா, அவர் நம் வீட்டு மாப்பிள்ளையாக வந்ததுக்கு நாம் கொடுத்து வச்சிருக்கோம் என்று தம்பி கூறியதை கேட்டு அமைதியாக நின்றாள் உமா. அப்போது அவளுடைய மொபைல் ஃபோன் ஒலிக்க எடுத்தாள். உமா, நான் ஊர்லேருந்து மாமா பேசுகிறேம்மா. உன் அத்தை மாங்காய் வத்தல் போட்டிருக்கா, கொண்டு வந்து நேரில் கொடுத்துட்டு போகலாம்னு பார்த்தா உடம்புக்கு கொஞ்சம் முடியலை, கொரியரில் போட்டு அனுப்பட்டுமா என்றார் பாஸ்கரனின் பெரியப்பா. வேண்டாம் மாமா, அவர் ஊரில் இல்லை, வந்ததும் நாங்கள் ரெண்டு பேரும் நேரில் வந்து உங்களை பார்த்துட்டு வாங்கிட்டு வரோம், உடம்ப பார்த்துக்கங்க என்ற உமாவின் குரலில் உண்மையான அன்பு தெரிந்தது.